வெறும் பத்து ரூபாய்க்கு தங்கம் வாங்க முடியுமா? அதுவும் நகைக்கடைக்கே செல்லாமல் வெறும் ஆப் மூலம்?
கவர்மெண்ட் ஏஜென்சியே வந்து ஒரு வார்னிங் கொடுத்த பிறகும் வச்சிருந்து அது காணாம போச்சுன்னா அது அவங்களுக்கு தான் நஷ்டம்.
சமீப காலமாக இது போன்ற கவர்ச்சிகரமான விளம்பரங்களை நீங்கள் அடிக்கடி கேட்டிருக்க கூடும். எப்படியாவது தங்கத்தை சேமித்துவிட வேண்டும் என கங்கணம் கட்டிக்கொண்டு பலர் ஆன்லைனின் ஆப்கள் மூலமாக டிஜிட்டல் தங்கத்தை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கின்றனர்.
அந்த இ கோல்டு டிஜி கோல்டுல இருந்து கிட்டத்தட்ட ரிடம்ஷன்ஸ் வந்து மூணு மடங்கா ஆயிருக்கான்.
ஆனால் இந்த போக்கு குறித்து திடீரென ஓர் எச்சரிக்கையை சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறது இந்திய பங்குச்சந்தை ஒழுங்குமுறை ஆணையமான SEBI. ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான கோடி புரளும் இந்த டிஜிட்டல் தங்க வர்த்தகத்தில் திடீரென SEBI தலையிடுவது ஏன்? ஆன்லைன் தங்கம் என்பது ஏமாற்று வேலையா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். digital gold என்பதை டிஜிட்டல் வடிவில் இருக்கும் தங்கம் என குறிப்பிடலாம். ஆன்லைன் மூலம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த தங்கத்தை வாங்கலாம். தேவைக்கு ஏற்ப வாங்கிய தங்கத்தை விற்கவும் முடியும் அல்லது தங்கமாக மாற்றி பெற்றுக்கொள்ளவும் முடியும். இதற்கு பேமெண்ட் கேட்வே கட்டணம் உள்ளிட்ட குறிப்பிட்ட சில கட்டணங்கள் மட்டுமே வசூலிக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகளில் பிரபலமாக தொடங்கிய இந்த சேமிப்பு முறை மூலம் நமது கையில் நகை வைத்திருக்கிறோம் என்கிற பயமின்றி இருக்க முடியும் என்பதால் மக்கள் மத்தியில் இதன் மீதான கவனம் அதிகரிக்க தொடங்கியது. ஆனால் இந்த முதலீட்டு முறையில் இருக்கும் பெரும் சிக்கலே இதனை மேற்பார்வை செய்வதற்கு எந்த அமைப்பும் இல்லை என்பதுதான். பொதுவாக ஒரு முதலீட்டை நாம் மேற்கொள்ளும் போது அந்த முதலீடு பாதுகாப்பானதுதானா, யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் அது வருகிறது என்பது குறித்து ஆராய்ந்த பின் அவற்றில் முதலீடு செய்வதே நல்லது. ஆனால் இந்த digital gold முறை யாருடைய கட்டுப்பாட்டின் கீழும் வரவில்லை என்பதுதான் இதற்கு எதிராக தற்போது SEBI எச்சரிக்கை விடுக்க காரணமாக அமைந்துள்ளது. இந்தியாவில் தற்போது டிஜிட்டல் தங்கத்தை பேடிஎம், போன்பே, கூகுள் பே போன்ற தளங்கள் வாயிலாக வாங்க முடியும். அதோடு சில முன்னணி நகைக்கடைகளும் digital gold முறையை அறிமுகப்படுத்தி இருக்கின்றன. ஆனால் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஆப்களும் கடைகளும் தானே இதனை விளம்பரப்படுத்துகின்றன என்ற நம்பிக்கையில் மக்கள் டிஜிட்டல் தங்கத்தை வாங்குவது சரியான முடிவாக இருக்காது என கூறுகிறார் பொருளாதார நிபுணரான சொக்கலிங்கம் பழனியப்பன்.
ஆஃப் லேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து நிறைய ஆப்ஸ் வந்துட்டாங்க. அது சில ஆப் கம்பெனி லார்ஜ் கம்பெனிஸாகவும் இருக்காங்க, சில பேர் சின்ன கம்பெனிஸாகவும் இருக்காங்க. ஜென்ரலி எனி முதலீடு, அது கோல்டு ஆகட்டும், ஷேரு, பாண்டு, ரியல் எஸ்டேட் எதுவாக இருந்தாலுமே அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ரெகுலேட்டர் அண்டர்ல வந்துச்சுன்னா இன்வெஸ்டருக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து யாருமே ரெகுலேட்டர் இல்லை. They are in their own world. Investment is not so simple. So இப்போ என்னன்னா அந்த பணம் வந்து இப்போ யார்கிட்ட போகுது, அவங்க என்ன பண்றாங்க, ரியலா கோல்டை வாங்கி வைக்கிறாங்களா, அதை யாரு செக் பண்றது, அதை யாரு ஆடிட் பண்றா, இல்லை காணாமல் போச்சுன்னா யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும், கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த கம்பெனி நிறுவனர்களையோ அந்த கம்பெனியில் இருக்கிறவங்களையோ போலீஸ் கைது செய்ய முடியுமா, பிடிக்க முடியுமா, நமக்கு பணத்தை ரெக்கவர் பண்ண முடியுமா, இது ஸ்கேமா ஃப்ராடா, no one knows really. I mean so இது மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்கண்ட்ரோல்டு, அன்ரெகுலேட்டட், அந்த ப்ரொடெக்ஷன் இல்லாமல், இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் இல்லாமல் முதலீடு இதை வந்து நம்ம ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருந்தோம் கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும். இப்போ இது எப்போ அட்டென்ஷனில் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா SEBI அமைப்பு வந்து சொன்ன பிறகுதான்.
ஆன்லைன் மூலம் பத்து ரூபாய்க்கு கூட தங்கம் வாங்க முடியும் என்பது சாதாரண மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் பத்து ரூபாய்க்காக கட்டுப்பாடுகளற்ற நிறுவனங்கள் மூலமாக ஆன்லைனில் தங்கத்தை வாங்க நினைப்பது புத்திசாலித்தனமான சேமிப்பு முறையல்ல என்கிறார் சொக்கலிங்கம் பழனியப்பன். அதுதான் SEBI போன்ற ஒழுங்குமுறை அமைப்புகளும் மக்களை எச்சரிக்க காரணம் என்கிறார். சாமானியர்களுக்கு தங்கம் ஒரு ஆபரணமாக மட்டுமின்றி ஆபத்து காலங்களில் உதவும் பொருளாகவும் இருப்பதால் தங்கத்தை நகைகளாக மட்டுமின்றி மியூச்சுவல் ஃபண்ட், gold E T F போன்ற கட்டுப்பாடுகள் கொண்ட நம்பகமான முறைகளில் சேமிக்கும்படி அறிவுறுத்துகிறார் சொக்கலிங்கம் பழனியப்பன்.
ஒன்று, நம்ம வந்து இப்போ பேங்க்ல போய் பிசிக்கல் கோல்டு வாங்குறோம், கோல்டு காயின் வாங்குறோம், கோல்டு கடைகளில் போய் ஆர்னமெண்ட்ஸ் வாங்குறோம். ஸோ இது எல்லாமே ஓகே. நம்ம கடையை பார்த்து, கடையினுடைய தரத்தை பார்த்து, எத்தனை வருஷமா அந்த கடை இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் போய் வாங்குறோம். அதர் தேன் that இப்போ மக்கள் வந்து எனக்கு கோல்டு வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் பண்ணுறேன், எனக்கு வந்து பிசிக்கல் கோல்டு தேவையில்லை, ஆர்னமெண்ட்ஸ் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அஃபீஷியலாக இருக்கிறது வந்து gold E T F, gold exchange traded fund, gold fund of fund, electronic gold receipt இஜிஆர்னு சொல்லுவோம். ஃபோர்த்து வந்து கமோடிட்டி கான்ட்ராக்ட்ஸ், கோல்டு கமோ கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகக்கூடிய கோல்டு கான்ட்ராக்ட்ஸ். இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா SEBI அண்டர்ல தான் வருது. Securities and Exchange Board of India அண்டர்ல தான், அதனுடைய ரெகுலேஷன் தான் இந்த நாலு முதலீடுகளுமே வருது. ரொம்ப பாப்புலராக இருக்கிறது வந்து கோல்டு ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு. ஏன்னா அதில் நூறு ரூபாயிலேருந்தே நீங்கள் வந்து எஸ்ஐபி எல்லாம் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் பண்ணலாம் கோல்டு ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு. அதற்கு மேலே அதுக்கப்புறம் வந்து கோல்டு இடிஎஃப் டைரெக்டாக எக்ஸ்சேஞ்சில் டிமேட் அக்கௌண்ட் திறந்து வாங்கிக்கணும். அதுவும் மியூச்சுவல் ஃபண்டுகள் நிர்வகிக்கிறாங்க. Gold fund of fund mutual ஃபண்டுகள் நிர்வகிக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டுகள் எல்லாம் SEBI அண்டர்ல வருது. ஸோ அதுக்கு கோல்டு ஆடிட்டு எல்லாமே நடக்குது. SEBI சைட்லேருந்து ஆடிட் நடக்குது, கொஞ்சம் கோல்டு ரியலாக தான் வச்சுருக்காங்களா இல்லையான்னு. இந்த ஒவ்வொரு நிறுவனம் நடத்துகிற நிறுவனமுமே ஹைலி ரெப்யூட்டட். ஏன்னா அவங்க எகைன் மியூச்சுவல் ஃபண்ட் லைசன்ஸ் செபிட்ட வாங்கி இங்கி பண்ணுறாங்க. ஸோ அதனால so far it has been going good, there is no issue at all. Real retail இன்வெஸ்டர்ஸ்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் தான், ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு தான் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப சிம்பிளாக வாங்கக்கூடிய ஐட்டம்.